என்னோட வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபர் கோட் பெருசாக ஏறல. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். ஒரு நாள் சாயந்தர நேரத்தில் நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நவீன் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒரு பிஸ்னஸ் விஷயமா அவன் வெளியூர் போயிட்டு திரும்பி சென்னைக்கு வந்துக்கிட்டு இருக்கான். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இருக்கிற வளைஞ்சு நெளிஞ்சு போகிற ரூட்டில் அவன் ரொம்ப நேரமாக காரை ஓட்டிக்கிட்டு இருக்கான். பனிமூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் இருந்த காடு அந்த ரோட்டவே ரொம்ப இருட்டாக்குச்சு. அவனோட காரோட என்ஜின் சத்தமும் அப்பப்போ கேட்குற பறவைகளோட சத்தம் மட்டும்தான் அந்த காட்டுக்குள்ளே எதிரொலிச்சுக்கிட்டு இருந்தது. ரொம்ப நேரமாக டிரைவ் பண்ணிட்டு இருக்கிறதுனால நவீனுக்கு பயங்கரமாக பசிக்க ஆரம்பிச்சுது. அவன் மத்தியானத்துலேருந்து எதுவுமே சாப்பிடல. அந்த காட்டு வழி பாதையில் எந்த கடையும் அவன் கண்ணில் படல. ஆனால் கொஞ்ச தூரம் போனதுக்கப்புறம் ரோட்டோட ஓரத்தில் சின்னதாக ஒரு வெளிச்சம் அவன் கண்ணில் பட்டுச்சு. அது ஒரு டீ கடை. இப்போதான் நவீனுக்கு கொஞ்சம் நிம்மதி வந்துச்சு. காரை ரோட்டோரமாக நிறுத்திட்டு அவன் அந்த கடையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சான். அந்த டீ கடை பார்க்கறதுக்கு சாதாரணமாக தான் இருந்துச்சு. ஒரு பழைய மர ஷெட், ஒரு பெஞ்ச், அடுப்புல இருந்து ஆவி பறக்கிற கெட்டில், கவுண்டருக்கு பின்னாடி வயசான ஒரு டீ மாஸ்டர். நவீன் உள்ள வர்றதை பார்த்து அவர் ரொம்ப வித்தியாசமா நவீனை பார்க்க ஆரம்பிச்சாரு. ரொம்ப கூர்மையா உத்து பார்த்துக்கிட்டே இருந்தாரு நவீனை. நவீன் டீ கடைக்காரரை பார்த்து சிரிச்சான். அண்ணா, ஸ்ட்ராங்கா ஒரு டீ கொடுங்கண்ணா, ரொம்ப பசிக்குது. டீ மாஸ்டர் தலையை அசைச்சுக்கிட்டு சூடா டீயை ஊற்றி அவங்கிட்ட கொடுத்தாரு. நவீன் டீயை குடிக்கும்போது கூட அந்த டீ மாஸ்டர் நவீனவே உத்து பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இப்படி டீ மாஸ்டர் நவீனவே உத்து பார்த்துட்டு இருக்கிறது அவனுக்கு ரொம்ப சங்கோச்சமா இருந்தது. அது மட்டும் இல்லாம ஒரு விதமான பதட்டத்தை உருவாக்குச்சு. கடைசியா அந்த டீ மாஸ்டர் மெதுவா ஒரு பதட்டமான குரல்ல பேசினாரு. தம்பி, ராத்திரியில இங்க நிற்கக்கூடாது, சீக்கிரமா கிளம்பி போயிருங்க. கண்டிப்பா யார் கூடயும் பேசாதீங்க. ம், போங்க. நவீன் அப்படியே உறைஞ்சு போனான். என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டான். ஆனா அந்த வயசான ஆள் எந்த பதிலும் சொல்லல. எதையோ மறைக்கிற மாதிரி வேற பக்கமா பார்க்க ஆரம்பிச்சாரு. நவீனுக்கு ஒரு மாதிரி குழப்பமும் பயமும் உருவாக ஆரம்பிச்சுது. அவன் கையில அந்த டீ கிளாஸ் எடுத்துட்டு கொஞ்ச தூரம் அப்படியே நடந்து போனான். பக்கத்துல இன்னொரு கஸ்டமர் டீ குடிச்சுக்கிட்டு இருந்தாரு. நவீன் அவர்கிட்ட, ஹாய், நீங்க இந்த ஊரா? இந்த டீ கடைக்காரர் என்னமோ யார்ட்டையும் பேசாதீங்கன்னு சொல்றாரு, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த ஆள் மெதுவா நவீனை நோக்கி திரும்பினா. அந்த பயங்கரமான நொடி, அந்த ஆளுக்கு கண் இல்லைன்றத நவீன் பார்க்கறான். வெறுமையான பள்ளமான கண்கள் அவனை மட்டுமே உத்து பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. நவீன் இங்க என்ன நடக்குதுன்னு சுதாரிக்கிறதுக்குள்ள மொத்த டீ கடையும் இருட்டுக்குள்ள மூழ்கி போச்சு. அங்க இருக்கிற எல்லா லைட்டும் அணைஞ்சு போச்சு. காரு, ரோடு எல்லாமே அந்த அடர்ந்த அமைதிக்குள்ள மறைஞ்சு போச்சு. நவீனோட இதய துடிப்பு அதிகமாச்சு. அவன் தட்டு தடுமாறி தன்னோட காரை கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணான். ஆனா எவ்வளவு தூரம் நடந்தாலும் காரை கண்டுபிடிக்கவே முடியல. அந்த இடத்துல ஒரு ரோடு இருந்ததுக்கான எந்த அறிகுறியும் அங்க இல்லை. திடீர்னு தூரத்துல ரெண்டு பிரகாசமான ஹெட்லைட் வெளிச்சம் அவனுக்கு தெரிஞ்சுது. அது ஒரு லாரி அவனை நோக்கி முழு வேகத்துல வந்துகிட்டு இருந்துச்சு. நவீன் அந்த லாரியை பார்த்து கையை அசைச்சான், உதவி கேட்டான். ஆனா அந்த வண்டி பக்கத்துல வந்ததுக்கு அப்புறம் தான் நவீன் ஒரு விஷயத்தை நோட் பண்ணான். அந்த வண்டியில டிரைவரே கிடையாது. அந்த பெரிய லாரி ஒரு காட்டு மிருகம் மாதிரி அவனை நோக்கி வேகமா ஓடி வந்துச்சு. அந்த ஹாரன் ரொம்ப விசித்திரமா இருந்தது. நவீன் உயிருக்காக ஓடுனா. தட்டு தடுமாறி கீழே விழுந்து மறுபடியும் எந்திரிச்சு ஓடுனா. கடைசி நொடியில அவன் ஒரு புதருக்குள்ள பாஞ்சு மயிரிழையில உயிர் தப்பிச்சான். நவீன் புதருக்குள்ளேருந்து எட்டி பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு லாரி வந்ததுக்கான எந்த அறிகுறியும் கிடையாது. அங்க ஒரு ரோடு கூட கிடையாது. அந்த லாரி அப்படியே அந்த இருட்டுக்குள்ள மறைஞ்சு போன மாதிரி அவனுக்கு தோணுச்சு. நவீன் பலமா மூச்சு வாங்க ஆரம்பிச்சான். அவன் உடம்பு பயத்துல நடுங்க ஆரம்பிச்சுது. சுத்தி முத்தி பார்த்தான். அவன் கண்ணுல இருட்டு மட்டும்தான் தெரிஞ்சுது. அந்த புதரை விட்டு வெளியே வர்றதுக்கு தைரியம் இல்லாம அந்த புதருக்குள்ளேயே அப்படியே உக்காந்துட்டான். கொஞ்ச நேரத்துல திடீர்னு அவன் கண்ணுல ஒரு வெளிச்சம் பட்டுச்சு. அது சூரியனோட வெளிச்சம். அந்த சூரியனோட வெளிச்சம் பார்க்கறதுக்கு எப்படி இருந்ததுன்னா, இருட்டை விரட்டிட்டு ஒரு நிம்மதியை கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. காட்டில் இருக்கிற பறவைகள் எல்லாமே அதோட கூட்டை விட்டு வெளியே பறக்க தொடங்குச்சு. அந்த சூரிய வெளிச்சத்துல நவீனுக்கு ஒரு விஷயம் மட்டும்தான் புரிஞ்சுது. அவன் ரோட்டு பக்கத்துல இல்லை, காட்டுக்கு நடுவுல இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா கொஞ்ச தூரத்துல வண்டிக்கு ஓடுற ரொம்ப மங்கலான சவுண்ட் அவனுக்கு கேட்க ஆரம்பிச்சுது. கொஞ்சம் தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு அந்த சத்தத்தை நோக்கி அவன் நடக்க ஆரம்பிச்சான். அடர்ந்த மரங்களுக்குள்ள புகுந்து மறுபடியும் மெயின் ரோட்டுக்கு வந்தான். ஆனா அவன் எந்த பக்கம் போகணும்னு அவனுக்கு தெரியல. அந்த டைம்ல தான் ஒரு வயசானவர் அந்த ரோட்ல ஒரு குச்சியை ஊனி நடந்து வந்துகிட்டு இருந்தாரு. ரொம்ப குழப்பத்திலையும் பயத்திலையும் இருந்த நவீனை பார்த்து அந்த பெரியவர், ரொம்ப பயந்து போன மாதிரி இருக்கியே, என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டாரு. நவீன் நடந்த முழு கதையும் சொன்னான். அந்த டீ கடை, கண்கள் இல்லாத ஆள், டிரைவர் இல்லாத லாரி. அந்த வயசானவர் எல்லாத்தையும் அமைதியாக கேட்டாரு. நவீன் பேசி முடிச்சதும் அந்த வயசானவர் அமைதியா ஆனா பயங்கரமான குரல்ல சொன்னாரு, தம்பி, இந்த இடத்துல ஒரு டீ கடையும் இல்லை. கிட்டத்தட்ட பத்து வருஷமா நான் இங்க இருக்கேன்.
நவீனோட முகம் வெளுத்து போச்சு. என்ன சொல்றீங்க? இப்பதாங்க இப்பதாங்க நான் டீ குடிச்சேன். அந்த வயசானவர் பெருமூச்சு விட்டுட்டு, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு லாரி பிரேக் ஃபெயிலியர் ஆகி இங்கிருந்த ஒரு டீ கடை மேலே மோதிருச்சு தம்பி. டீ மாஸ்டர், அந்த லாரியோட டிரைவர், இன்னும் சில கஸ்டமர் மேலே அந்த லாரி மோதி அதே இடத்துல நிறைய பேர் செத்துட்டாங்க. அப்போ இருந்து இங்கே வர நிறைய பேர் மறுபடியும் அந்த டீ கடையை பார்த்ததா சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த நவீனுக்கு உடம்பு மறுபடியும் பயத்தில் நடுங்க ஆரம்பிச்சுது. ஒரு பேய்கிட்ட டீ வாங்கி குடிச்சிருக்கோம் அப்படின்ற விஷயத்தை அவனால் நம்ப முடியல. அந்த வயசானவர்கிட்ட நவீன், என்னோட கார் இங்கே தான் விட்டேன், ஆனால் இப்போ அது எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அந்த வயசானவர், வா தம்பி நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நவீனை அவரோட கார் இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறான். ஆனால் அடுத்த அதிர்ச்சி நவீனுக்காக அங்கே காத்திருந்துச்சு. ரோட்டில் நிறுத்தப்பட்ட நவீனோட அந்த கார் இப்போ ஒரு கல்லறையில் நின்றுக்கிட்டு இருக்கு. ஆனால் காருக்கு எதுவும் ஆகலை, அப்படியே நல்லா இருக்கு. ஆனால் அந்த காரை சுற்றி நிறைய கல்லறைகள் இருக்கு. அங்கே ஒரு அமைதியான அமைதி. நவீனால எதுவுமே பேச முடியல. அவன் பார்க்கறது உண்மைதான், ஆனால் அதை அவனால் நம்ப முடியல. ஏன்னா ரோட்ல நிறுத்தப்பட்ட கார் எப்படி கல்லறைக்கு வந்துச்சுன்னு அவனுக்கு தெரியல. கொஞ்சமாக தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு, சரி நம்ம இங்கிருந்து போயிடலாம் அப்படின்னு அவனுக்கு அவனே சொல்லிக்கிட்டான். அதுக்கப்புறம் அந்த வயசானவர்கிட்ட, எனக்கு நீங்கள் ரொம்ப பெரிய உதவி நீங்கள் செஞ்சுருக்கீங்க, நீங்கள் எங்கே போகணும்னு சொல்லுங்கள், நான் உங்களை காரில் ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அதுக்கு அவர் எந்த பதிலும் சொல்லலை. ஐயா என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குறான். அந்த இடத்துல அந்த வயசானவர் இல்லை. நவீன், சரி அந்த வயசானவர் போயிட்டாராட்டிருக்கு, நம்ம கார் எடுத்துகிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு காருக்குள்ளே ஏறி உக்காந்து என்ஜினை ஸ்டார்ட் பண்ணுறான். அந்த கார் ஸ்டார்ட் ஆன உடனே அந்த காரோட ஹெட்லைட் ஒரு கல்லறை மேலே வெளிச்சத்தை அடிச்சுது. நவீன் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி உத்து பார்க்குறான். அந்த கல்லறையில் ஒரு ஃபோட்டோ இருந்துச்சு. அந்த ஃபோட்டோவில் இருந்தது இவ்வளோ நேரம் நவீனுக்கு உதவி செஞ்ச அந்த வயசானவர். நவீன் காரை விட்டு இறங்கி போய் அந்த கல்லறையை பார்க்குறான். அந்த கல்லறையில் சில வரிகள் எழுதப்பட்டிருந்துச்சு. இங்கே அடக்கம் செய்யப்பட்டுள்ளவர் ராகவன் டீ மாஸ்டர், ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு லாரி விபத்தில் இறந்தார் அப்படின்னு எழுதியிருந்துச்சு. நவீனுக்கு தலையே சுத்துற மாதிரி இருந்தது. அவன் அப்படியே கீழே சரிஞ்சு விழுந்துட்டான். ஆனால் அவனோட கார் அவனுக்காக காத்துக்கிட்டு இருந்தது. ரோடு காலியாக இருந்தது, காடு அமைதியாக இருந்துச்சு. இது எல்லாத்துக்கும் மேலே சூரிய வெளிச்சம் ஒரு தைரியத்தை கொடுத்துச்சு. அவன் கார்ல ஏறி அங்கிருந்து கிளம்பி போனான். சில ரோடுகள் ராத்திரி பயணம் செய்யும்போது எப்பவும் பாதுகாப்பாக இருந்ததில்லை. இந்த கதை எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. ரொம்ப பிடிச்சதுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி ஹாரர் அண்ட் த்ரில்லர் ஸ்டோரிஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.